ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி ஆண்டவர் ஆவியை
எடுத்து வாசி. எடுத்து வாசி.
அனுப்பியுள்ளார்.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்துக்கான தெளிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
அங்கே ஒரு சூறை செடியில் அடியில் அமர்ந்து கொண்டு தாம் சாக வேண்டும் என கோரி, ஆண்டவரே, நான் வாழ்ந்தது போதும், என் உயிரை எடுத்துக்கொள்ளும், நான் என் மூதாதையரை விட நல்லவன் அல்லன் என மன்றாடினார்.
ம் சூறை செடி அவருக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. அங்கிருந்து அவர் அவருடைய ஒரு போராட்டமே நடக்கிறது, மன போராட்டம் அது. என்ன சொல்கிறார்? என்னை சாக விடு, நான் செத்து போகிறேன், இனி எனக்கு வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை. அடிப்படை காரணம் வந்து அந்த மன அழுத்தம். நாம் ஏற்கனவே சுட்டி காட்டிய மக்கள் மனமாறிவிட்டார்கள். ஆனால் மக்கள் முழுமையாக மரணம் மனமாற வேண்டுமென்றால் யாருடைய மனமாற்றம் மிக மிக அவசியம்?
அரசனுடையது.
தலைமையினுடைய அவ மனமாற்றம் அவசியம். ஆனால் இந்த தலைமை எப்படி இருக்கிறது?
பழைய
மனம் மாறுவதற்கு தயாராக உள்ள தலைமையாக இல்லை. நிச்சயமாக மனமாற்றத்திற்கு வாய்ப்புள்ள தலைமையாக அது இல்லை. அந்த தலைமை வந்து மனமாற்றத்திற்கு புறம்பாக இருக்கிறது. ஈசபேல் வந்து இறைவாக்கினரை எச்சரிக்கிறார். இந்த எச்சரிப்பு என்பதே இந்த மனமாற்றம் இல்லை என்பதனான மிக முக்கியமான அறிகுறி. இல்லாவிட்டால் எலியாவினுடைய அந்த வலிமை மிகு செயல்களை பார்த்துவிட்டு உடனே அரசனும் அரசியும் அவனுடைய காலடியில் நெடுஞ்சான்கிடையாக விழுந்திருக்க வேண்டும். நீதான் உண்மையான இறைவாக்கினர், நீதான் மக்களுக்கு நன்மையை செய்கிறவர், உண்மையான யாவையோடு தொடர்புடைய ஒரு நபர் என்பதை அவங்க சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அதெல்லாம் நடக்கலை. மீண்டும் மீண்டும் எலியாவுக்கு எதிரியாக மாறுகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இதை வந்து நாம் பார்க்கணும். ஒரே மலைக்கு தப்பிச் செல்கிறார். ஒரு நாள் பயணம், சூறை செடி, அது அதில் அமர்ந்திருக்கிறார். அப்போ தான் அவர் புலம்புறார். என்ன புலம்புறார்? நான் வந்து சாக வேண்டும் அப்படிங்கிறார். ஆண்டவரே, நான் வாழ்ந்தது போதும், என் உயிரை எடுத்துக்கொள்ளும், நான் என் மூதாதையரை விட நல்லவன் அல்ல என்று மன்றாடினார்.
அந்த சூரச்செடியின் அடியில் அப்புறம் படுத்துக்கிட்டார். இப்போ அவர் வந்து சாகிறதுக்கு விரும்புகிறார், அவர் வாழவே விரும்பலை. சாவதே எனக்கு போதும், எனக்கு வாழ வேண்டிய ஒரு ஆர்வமே எனக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு அந்த நிலைக்கு அவர் வந்து தள்ளப்படுகிறார். தொடர்ந்து
ஐந்தாவது வசனம். பின்னர் அச்சூரை செடியின் அடியில் அவர் படுத்துறங்கினார். அப்போது வானதூதர் ஒருவர் அவரை தட்டி எழுப்பி, எழுந்து சாப்பிடு என்றார்.
இங்குதான் ஒரு மனம் நொந்திருக்கிற, வேதனையோடு இருக்கிற, அல்லது ஏறக்குறைய எல்லாவற்றையும் இழந்த நிலையில் இருக்கிற ஒரு பணியாளரை யா கடவுள் வந்து எப்படி அணுகுகிறார் என்பது தெளிவாக இருக்கிறது. இதுதான் பணியாளருக்கு கிடைக்கிற ஒரு அன்பு கொட்டு என்று கூட சொல்லலாம். உடனே வந்து யாவே இறங்கி வருகிறார். உடனே அவரை ஆதரிக்க முயற்சி எடுக்கிறார். அவரை புரிந்து கொள்கிறார். அவருடைய வலியை புரிந்து கொள்கிறார். அவருடைய கசப்பு உணர்வுகளை எல்லாம் அறிந்து கொள்கிறார். ஏன்னா அப்படிதான் எலியா வந்து சொல்லுகிறார், ஆண்டவரே நான் வாழ்ந்தது போதும், என் உயிரை எடுத்துக்கொள்ளும், நான் என் மூதாதையரை விட நல்லவன் அல்ல. ஒரு இறைவாக்கினன் யாவேக்காக வாழுகிறவன் யாவே இடத்திலே என்னுடைய உயிரை எடுத்துக்கொள் என்று வேண்டுகிறான் என்றால் அவன் விரக்தியினுடைய உச்சக்கட்டி கட்டத்துக்கு போய்விட்டான். நம்பிக்கை இழந்த தன்மையினுடைய அந்த இறுதி நிலைக்கு போய்விட்டான் என்று பொருள். இனிமேல் நான் வாழ விரும்பவில்லை, நான் வந்து இதோடு என்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறேன் என்று ஒரு புலம்பல் இங்கே தெரிகிறது. அவன் வந்து தான் தகுதியற்றவன் என்று உணர்வது போல தெரிகிறது. அதனால் இத்தோடு எனக்கு முடியட்டும், நான் செத்து போகிறேன், நான் வாழ்ந்தது போதும், என் உயிரை எடுத்துக்கொள்ளும் என்கிற பேச்சுக்கள் எல்லாம் இந்த இறைவாக்கினருடைய இயலாமையை சுட்டி காட்டுகிறது, மன வலிமை இன்மையை சுட்டி காட்டுகிறது. இனிமேல் யாவையை நம்பினால் எதுவுமே கிடைக்காது என்பது போன்ற ஒரு நிலையை அவன் உணர்ந்ததாக தெரிகிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த பகுதியை நாம் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து
ஆறாவது வசனம்.
ம்
அவர் கண் விழித்து பார்க்கையில், இதோ தணலில் சுட்ட ஓர் அப்பமும் ஒரு குவளையில் தண்ணீரும் தம் தலைமாட்டில் இருக்க கண்டார். அவற்றை அவர் உண்டு பருகிய பின் திரும்பவும் படுத்து கொண்டார்.
அவர் திரும்பவும் படுத்துக் கொண்டார். இங்கே வானத்தூதர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வானத்தூதர் வருகிறார். வானத்தூதர் என்பதே ஒரு அடையாளம் தான், ஒரு சிம்பல்.
அதாவது வானத்தூதர் என்கிறவர் கடவுளுக்கு பணிவிடை புரிகிறவர். கடவுளுக்கு பணிவிடை புரிகிறவர் என்றால் கடவுளை பிரசன்னப்படுத்துகிறவர். இப்போ கடவுளே வருவதற்கு பதிலாக வானதூரே வருகிறார், வானத்தூர் வருகிறார். அப்போ கடவுளே வருவதற்கு அது சம சமமானதாக இருக்கிறது. அதைத்தான் இங்கே நம்ம பார்க்கிறோம். எனவே இந்த இறைவாக்கினர் தன்னுடைய இயலாமையை சொல்லி புலம்புகிற போது, நான் செத்துப்போக போகிறேன் என்று சொன்னபோது, அந்த செடியின் அடியிலே, சூறை செடியின் அடியிலே படுத்து நொந்து வெந்து இருக்கிற ஒரு சூழலில் ஏறக்குறைய அவரை தட்டி எழுப்பது போல ஆண்டவருடைய தூதர் வந்து தட்டி எழுப்புகிறார். தட்டி எழுப்பித்தான் அவருக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுகிறார். தொடர்ந்து
ஏழாவது வசனம். ஆண்டவரின் தூதர் இரண்டாம் முறை வந்து அவரை தட்டி எழுப்பி, எழுந்து சாப்பிடு, ஏனெனில் நீ நீண்ட பயணம் செய்ய வேண்டும் என்றார்.
மீண்டும் ஆண்டவரின் தூதர். இப்போ வந்து கடவுளை பொறுத்த மட்டில் ரெண்டு பாரம்பரியங்கள் இருக்கிறது. வடநாட்டு பாரம்பரியம், தென்னாட்டு பாரம்பரியம். இப்போ நாம் தென்னாட்டு பாரம்பரியத்துக்கு வருவோம். தென்னாட்டு பாரம்பரியம் கடவுளை யாவே என்று சொல்லும். இந்த யாவே கடவுள் வந்து மனித உருவத்திலே வருகின்றவராக இருப்பார். ஆந்திரஃபாமார்பிசம். ஆந்திரஃபாமார்பிசம் என்றால் மனிதனாகவே மாறுவது அல்லது மனித மாடலை மாதிரியை கொண்டது. கடவுளை மனிதனாக மாற்றுவது. இப்போ மனிதன் என்னென்ன வேலை செய்வானோ அத்தனையும் கடவுள் செய்வார். மனித பார்வையிலே கடவுளை பார்க்கின்ற ஒரு சூழல். ஆனால் வடநாட்டு பாரம்பரியம் கடவுளை பொறுத்த மட்டில் கடவுளை வந்து ஒரு ஆவியாக பார்ப்பது, எங்கோ தூரத்தில் இருப்பவராக பார்ப்பது, மனிதன் மத்தியில் வாழ்பவராக பார்ப்பது அல்ல. ஆந்திரஃபாமார்பிசம் அல்ல. கடவுளை மனிதனாக பார்க்கின்ற பார்வை வடநாட்டு பாரம்பரியம் அல்ல. அவர் வந்து எங்கோ வானத்திலே இருப்பார். அவரை வந்து பார்க்க முடியாது. பார்த்தாலும் மனிதன் செத்து போவான். அதனால் முகத்தை மூடிக்கொள்வார்கள். எனவே வடக்கு பாரம்பரியம் கடவுளை பார்த்தாலே நம்ம செத்து போயிடுவோம் என்று சொல்லி முகத்தை மூடிக்கொள்வது. ஆனால் தென்னாட்டு பாரம்பரியம் அப்படி அல்ல. தென்னாட்டு பாரம்பரியத்தில் வந்த தாவீதாக இருந்தாலும் சரி, அல்லது தாவீதுக்கு பிறகு வந்த சாலமோனாக இருந்தாலும் சரி, எல்லா அரசர்களுமே கடவுளை வந்து யாவேயை வந்து ஒரு தங்களோடு உறவாடுகின்ற ஒரு கடவுளாக பார்த்திருக்கிறார்கள். நேரடியாகவே யாவே என்று கூப்பிடுவார்கள். ஆனால் வடமா வடநாட்டு பாரம்பரியம் அப்படி அல்ல. யாவே என்கிற சொல்லை பயன்படுத்தவே மாட்டார்கள். அது பதிலாக அவர்கள் இன்னொரு சொல்லை பயன்படுத்துவார்கள், எலோகிம் என்கிற சொல்லை பயன்படுத்துவார்கள்.
அது தவிர்த்து இன்னொரு உருவகத்தையும் அவர்கள் பயன்படுத்துவார்கள். அந்த யா யாவேனுடைய பெயரை சொல்லக்கூடாது என்பதற்காக எலோஹிம் என்ற சொல்லுக்கு பதிலாக அவர்கள் ஒரு உருவத்தை பயன்படுத்துவார்கள். என்ன உருவம் என்றால் வானதூதர், ஆண்டவரின் தூதர். எனவே இந்த ஆண்டவரின் தூதர், வானத்தூதர் என்று சொன்னாலே அது யாரைத்தான் குறிக்கிறது? யா கடவுளைத்தான் குறிக்கிறது. அதனால தான் இந்த மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, முகத்தை மூடிக்கொள்கிறார்கள். வானதூதர் என்று சொல்ல சொல்லப்பட்டாலும் அல்லது இரண்டாவது முறையாக ஆண்டவருடைய தூதர் என்று சொல்லப்பட்டாலும் இந்த ரெண்டு பேரும் சொல்லப்பட்ட நிலையில் மக்கள் என்ன செய்கிறார்கள்? மக்கள்
முகத்தை மூடிக்கொள்
முகத்தை மூடிக்கொள்கிறார்கள். அப்படின்னா அவங்க வந்து இந்த வானத்தூதரையோ ஆண்டவரின் தூதரையோ எப்படித்தான் பார்க்குறாங்க?
கடவுளாக.
கடவுளாகத்தான் பார்க்குறாங்க. கடவுளுடைய பிம்பமாக பார்க்கிறார்கள், கடவுளுடைய பிரதியாக பார்க்கிறார்கள். அது கடவுளுடைய பேரை சொல்லக்கூடாது, அவரை பார்க்கக்கூடாது என்பதற்காக அவர்கள் இப்படி உருவகங்களை பயன்படுத்துகிறார்கள். ஆகவே இது வந்து உருவகச் சொல் தான். எனவே இதை வந்து வானத்தூதராக இருக்கலாம் அல்லது கடவுள் தூதராக இருக்கலாம், கடவுளுக்குரிய உருவகங்கள். எனவே அந்த அடிப்படையில் தான் நாம் இதை பார்க்க முடியும். தொடர்ந்து
எட்டாவது வசனம்.
ம்
அப்பொழுது அவர் எழுந்து உண்டு பருகினார்.
ம்
அவ்வுணவினால் வலிமையடைந்த அவர் நாற்பது பகலும் நாற்பது இரவும் நடந்து ஓரேபு என்ற கடவுளின் மலையை அடைந்தார்.
ஆக இப்பொழுது இந்த ஏறக்குறைய அவர் வந்து இரண்டு முறை அவருக்கு உணவு ஊட்டிய பிறகு, உணவு கொடுத்த பிறகு ஏறக்குறைய அவருக்கு வலிமை வந்துவிட்டது என்றால் இதுவரை நடந்து கலை களைத்திருக்கிறார். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்திருக்கிறார், எண்பது மைல். அந்த களைப்பு இருக்கும், அந்த மன அழுத்தம் இருக்கும்.
மன அழுத்தம்.
இப்படி ஈசபேல் நம்மை இந்த பாடுபடுத்துகிறாளே, இவளுடைய மனமாற்றத்தை எதிர்பார்த்தோம், ஆகாபனுடைய மனமாற்றம் எதிர்பார்த்தோம், எதுவுமே நடக்கலையே, மக்கள் மட்டும்தான் நம் காட்டிய திசைக்கு போயிருக்கிறார்கள் என்கிற அந்த அழுத்தம் இருந்தது. இப்பொழுது அந்த அழுத்தம் குறைந்திருக்கிறது. யாவே வந்து அவரை திடப்படுத்தி இருக்கிறார், உணவு கொடுத்திருக்கிறார், தண்ணீர் கொடுத்திருக்கிறார், தொடர்ந்து இவரை வழி நடத்தி இருக்கிறார். இப்பொழுது அவருக்கு மீண்டும் புதுத்தம்பு வருகிறது. அந்த அடிப்படையில் நாற்பது நாளும் நாற்பது இரவும் அவர் ஓரேப்பு என்ற மலையை அடைந்தார். ஏறக்குறைய முந்நூறு கிலோமீட்டர் தூரம் நம்ம ஏற் அவரை பார்த்த அந்த இடத்திலிருந்து அவரை பார்த்த அந்த இடத்திலிருந்து முந்நூறு மைல் தூரம். முந்நூறு மைல் தூரம்னா கணக்கு பண்ணிக்கணுங்க.
எவ்வளவு தூரம் இருக்கலாம் என்று நானூற்றம்பது கிலோமீட்டர் தூரம் வந்து அவர் நடந்து ஒரு மாதம் எடுத்திருக்கிறார்.
நானூற்றம்பது கிலோமீட்டர்,
நானூற்றம்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு
நாற்பது நாள்
நாற்பது நாட்கள் பயணப்பட்டு இருக்கிறார். இந்த நாற்பது நாட்களுக்கு பிறகு ஓரேப்பு, ஓரேப்பு மலை என்றாலே அது வடக்கு பாரம்பரியம்தான், தெற்கு பாரம்பரியம் கிடையாது. அதனால் இந்த வடக்கு பாரம்பரியத்தின் வழியாகத்தான் இந்த கதையெல்லாம் வந்தது என்பதற்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு.
எடுத்துக்காட்டுகள்
இந்த கதைகள் எல்லாம் எலியா கதைகள் தெற்கு பாரம்பரியத்தின் வழியாக வரல, வடக்கு பாரம்பரியத்தின் வழியாகத்தான் வந்து சேர்ந்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு நல்ல உத உதாரணம்.
வடக்கு
எனவே வலிமை பற்றி இரவும் பகலுமாக நாற்பது நாட்கள் நடந்து ஓரேப்பு என்ற மலைக்கு வந்திருக்கார். அந்த நாற்பது நாட்கள் என்பது நாற்பது ஆண்டுகள் இஸ்ராயேல் மக்கள் பாலை நிலத்தில் தங்கியிருந்ததை இது நமக்கு முன்வைக்கிறது. இப்போ நாற்பது ஆண்டுகள் பாலை நிலத்திலே மக்கள் பயணித்தார்கள். அதே போல இங்கே எலியா என்ன பண்ணுறாரு? நாற்பது நாட்கள் பாலைவனத்தில் பயணிக்கிறார்.
நான் பயணிக்கின்றார்.
பயணித்து ஓரேப்பு மலையை அடைகிறார். அதாவது சீனாய் மலை. ம சீனாய் மலை என்றாலும் ஓரேப்பு மலை என்றாலும் ஒரே பொருள் தான். தொடர்ந்து இப்பொழுது அடுத்த பகுதி போகிறோம். எலியா யாவையை சந்தித்தல். பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினான்கு முடிய. பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினான்கு முடிய மூன்றாவது பகுதி எலியா யாவையை சந்தித்தல். ஈசபேல் எலியாவை எச்சரித்ததை முதல் பகுதியில் பார்த்தோம், ஒன்று முதல் மூன்று. ரெண்டாம் பகுதியில் எலியா நேர ஓரேப்பு மலைக்கு தப்பிச் செல்வதை பார்த்தோம். இப்பொழுது மூன்றாவது பகுதியாக எலியா யாவையை சந்திப்பதை பார்க்கிறோம். பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினான்கு. ஒன்பதாம் வசனத்தை வாசியுங்கள்.
அவர் அங்கிருந்து குகைக்கு வந்து அதில் இரவை கழித்தார். அப்பொழுது ஆண்டவரது வாக்கு அவருக்கு வந்தது. எலியா, நீ இங்கே என்ன செய்கிறாய் என்று ஆண்டவர் வினவினார்.
இதுவரை நீங்கள் எலியா எங்கே தங்குகிறார் என்று பார்த்தீர்கள் என்றால் பதினேழாம் அதிகாரத்தில் வந்து அவர் ஐந்தாம் வசனம் சமாரியாவுக்கு போவார். சமாரியாவிலிருந்து ஈசபேலுக்கு பயந்து யோர்தான் பள்ளத்தாக்கு வருவார். யோர்தான் பள்ளத்தாக்கில் ஒரு ஓடை, கெரித்து ஓடை அப்படிங்கிற அந்த ஓடை அருகிலே பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
கெரித்து ஓடை அருகில் தங்கியிருந்தார்.
அதற்கடுத்து ரெண்டாவது பகுதி சாரிபாத்து கைம்பன் வீட்டிலே தங்குவார். பதினேழு அஞ்சில் வந்து கரித்து ஓடை, அது யோர்தான் பள்ளத்தாக்கு. அதற்கு எதிர் திசையில் இருக்கிற சாரிபாத்து என்கிற அந்த நகரில் ஒரு கைம்பனுடைய வீட்டில் தங்குவதாக குறிப்பு இருக்கிறது. இப்போ பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதில் வந்து ஓரேப்பு மலையில் ஒரு குகையில் தங்குகிறார்.
அதனால் இவர் தங்குகிற பகுதிகள் எல்லாமே ஒரு வேறுபட்ட மாறுபட்ட பகுதிகள். எங்கெங்கே வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் போய் தங்குகிறார். இவருக்கென்று ஒரு தனித்துவம் கிடையாது. இந்த இடத்துல இருக்கணும், இந்த இடத்துல தான் நம்ம இறைவாக்கு உரைக்கணும். இப்போ எஸ்ஐ ஏசையாவெல்லாம் ஒரே இடத்துல தங்கினார். எருசலேம் தான் அவருக்கு. எரேமியா எரேமியாவுக்கு எருசலேம் தான். எசேக்கியேல் எசேக்கியலுக்கு ஏறக்குறைய பாபிலோன். இந்த பகுதிகளிலிருந்து அவர்கள் வெளியேறவில்லை. ஆனால் எலியாவை பொறுத்த மட்டில் ஏறக்குறைய பயணிக்கின்ற ஒரு இறைவாக்கினர் தான் இருக்கிறார்.
எலியா
இன்னைக்கு இங்கே பார்க்குறீங்க, நாளைக்கு இன்னொரு இடத்துல பார்க்குறீங்க. எல்லாவற்றுக்கும் ஏறக்குறைய ஒரு ஒத்திசைந்து போவது போல இருக்கிறது. தான் தங்குகிற இடத்தை பற்றி அவர் கவலை கொள்கிறவராக தெரியவில்லை. எந்த இடத்தில் வாய்ப்பு இருக்கிறதோ அங்கே தங்கிக் கொள்கிறார். அது ஓரேப்பு மலையாக இருக்கலாம், அல்லது ஓடைக்கருகாக இருக்கலாம், அல்லது சாரிபாத்தினுடைய பெண் அந்த பெண்ணுடைய வீடாக இருக்கலாம். எல்லா இடத்துலையும் இடம் என்பது அவருடைய பணிக்கு வந்து ஒரு தடைக்கல்லே அல்ல. அந்த அளவில் தான் நாம் இந்த ஒன்பதாம் வசனத்தை பார்க்கிறோம். அவர் அங்கிருந்து குகைக்கு வந்து அதில் இரவை கழித்தார். அப்பொழுது ஆண்டவர் வாக்கு அவருக்கு வந்தது, எலியா, நீ எங்கே நீ இங்கே என்ன செய்கிறாய்?
இங்கே என்ன செய்கிறாய்?
இதுதான் யாவையினுடைய கரிசனை. இவர் ஏற்கனவே மனம் நொந்து போயிருக்கிறார் என்பது எல்லாருக்குமே தெரியும். மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறது. அந்த நேரத்தில் யாவேவுடைய கரிசனை இது இங்கே மட்டும் இல்லை, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்து முதல் எட்டில் வந்து யாவே வந்து அவருக்கு உணவு வழங்குகிறார்.
உணவு கொடுக்கிறார்.
ரெண்டு முறை, ஒரு முறை வானவர் வழியாக, இன்னொரு முறை வந்து ஆண்டவரின் தூதர் வழியாக, ரெண்டு முறை உணவு வழங்குகிறார். இப்போ வந்து என்ன செய்கிறாய் அப்படின்னு கேட்குறார். அதுக்கடுத்து நீங்கள் வந்து பின்னால் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இதே இது கடைசி பகுதியில் எலியாவிடத்தில் அவர் கே கேட்பார், நீ இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்கிற அதே எலியாவிடத்தில் அவர் என்ன செய்வார்னா, பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், எலியா நீ இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? அதாவது ஒரு கரிசனையோடு இறைவாக்கினை பார்க்கிற பார்வை. அந்த கரிசனையோடு இறைவாக்கினை பார்க்கிற பார்வை இருந்ததுனால தான் இறைவாக்கினர் தன்னுடைய மனத்தையே திறக்கிறார். இவர் கேட்ட உடனே அவர் அப்படியே கொட்டிடுறார். தன்னுடைய உள்ள கிடக்கைகள் அத்தனையும் கொட்டி விடுகிறார்.
யாருடா நம்மளை கேட்பாங்க அப்படின்னு காத்திருந்தது போல. உலகமாக அதான் நடக்கும். ஒரு மனிதன் வந்து அப்படியே வெம்பி வெதும்பி நொறுங்கி இருக்கிற கட்டத்தில் அவனால் அழுகக்கூட முடியாது, அப்படியே சோர்ந்து போயிருப்பான். அந்த நேரத்தில் யாராவது அவனுடைய முதுகை தட்டி, என்னப்பா என்ன ஆச்சு, எப்படி இருக்கிற, இல்லைனாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே வெடிச்சிருவான். கேட்டவர் வந்து யார் என்னான்னு கூட அவனால் யோசித்து பார்க்க முடியாது. அப்படி யோசிப்பதற்கு முன்னாலே அவன் தன்னுடைய உள்ள கிடக்கைகளையெல்லாம் கொட்டி தீர்த்து விடுவான். மனக்குமுறல்களையெல்லாம் அப்படியே கொட்டிடுவான். அப்படித்தான் நான் எலியாவை பார்க்குறேன். யாவே வந்து கரிசனையோடு அவனை கேட்கிறார், நீ எப்படி இருக்கிற, நீ எங்கே இருக்கிற, இப்போ என்ன வேணும் உனக்கு, எந்த சூழ்நிலையில் இருக்கிறாய் என்று கரிசனையோடு கேட்ட உடனேயே அந்த ஒன்பதாம் வசனத்து பிறகு வருகிற அந்த பத்தாம் வசனம், ஆண்டவர் வினவுகிறார் என்று அறிந்தவுடனேயே அந்த பத்தாம் வசனத்தில் அவன் சொல்கிறான். பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் அந்த ஏலியினுடைய அந்த மன அழுத்தம், விரக்தி எல்லாமே அப்படியே கொட்டப்படுகிறது. வாசிங்க பத்தில்.
அதற்கு அவர், படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் மீது நான் பேரார்வம் கொண்டவனாய்
இருந்து வருகிறேன், பேரார்வம் கொண்டவனாக இருந்து வருகிறேன்.
இருந்து வருகிறேன்.
அப்போ என்ன சொல்ல வருகிறார் என்றால், பேரார்வம் உள்ள எனக்கு இவ்வளவு இழி நிலையா அப்படின்னு கேட்குறார். நான் சும்மா வெறுமனே வந்து உம்முடைய உமக்காக நான் உள்ள வேலை செய்யலை, நான் வந்து ஒரு பேர் ஆர்வத்தோடு வந்திருக்கிறேன். ஆனால் இப்படி பேரார்வத்தோடு வந்த எனக்கு இந்த நிலையா அப்படின்னு கேட்குறார். ஆ ஆ
ஆனால் இஸ்ரேல் மக்கள் உமது உடன்படிக்கையை உதறிவிட்டார்கள், உம் பலிபீடங்களை தகர்த்து விட்டார்கள், உம் இறைவாக்கினரையும் வாளால் கொன்று விட்டார்கள்.
ம்
நான் ஒருவன் மட்டுமே எஞ்சியிருக்க என் உயிரையும் பறிக்க தேடுகிறார்கள் என்றார்.
ஆக படிப்படியாக அவனுக்கு என்ன நடக்கிறதோ அத்தனையும் சொல்கிறான். இந்த பேரார்வத்தில் நான் இருக்கிறேன், ஆனால் உண்மையிலே என்ன நடக்கிறது? உடன்படிக்கையை உம்முடைய மக்கள் மீறுகிறார்கள், யாவே பலிப்பிடங்களை தகர்த்தெறிகிறார்கள், வாளால் இறைவாக்கினர்களை கொன்றளிக்கிறார்கள், என்னையும் கொல்ல தேடுகிறார்கள் என்கிற அந்த ஒரு சூழலை அவர் எடுத்துச் சொல்கிறார்.
இறைவாக்கினர்களை.
தொடர்ந்து
அப்போது ஆண்டவர், வெளியே வா, மலைமேல் என் திருமுன் வந்து நில், இதோ ஆண்டவராகிய நான் கடந்து செல்ல இருக்கிறேன் என்றார்.
ஆக இப்பொழுது மீண்டும் யாவே அவனுக்கு உறுதிப்படுத்துகிறார்.
இந்த எலியாவினுடைய குரலை கேட்டவுடனே அவனுக்கு மீண்டும் உறுதிப்படுத்துகின்ற அந்த குரல் வருகிறது. நான் வந்து உன்னை கடந்து போக போகிறேன், நான் உன்னை சந்திப்பதற்கு ஆர்வமாக இருக்கிறேன், நீ வந்து என்னை சந்திக்க வந்திருக்கிற. அதானே எலியா வந்து ஓரேப்பு மலைக்கு எதுக்கு வர்றான்? யாவையை சந்திக்க வருகிறான். ஆனால் யாவை இதுவரை சந்திக்கலை. அவர் குரல் மட்டும்தான் கேட்குது. நீ எப்படி இருக்க, நலமோடு இருக்கிறாயா, உன்னுடைய வலிகளெல்லாம் போய்விட்டதா, உன்னுடைய வேதனைகளெல்லாம் தீர்ந்து விட்டதா அப்படின்னு நலம்தான் விசாரிக்கிறார். நலன் விசாரிக்கிற போதே அவன் கொட்டி தீர்க்கிறான். கொட்டி தீர்த்த உடனே யாவே என்ன சொல்கிறார்? நான் தயாராக இருக்கிறேன், உன்னை கடந்து போக போகிறேன், நீ என்னை பார்க்கலாம், நீ என்னை நெருங்கலாம் என்று அவனுக்கு வாக்குறுதி கொடுக்கிறார். தொடர்ந்து
உடனே ஆண்டவர் திருமுன் பெரும் சுழல் காற்று எழுந்து மலையை பிளந்து பாறைகளை சிதறடித்தது.
ம்
ஆனால் ஆண்டவர் அந்த காற்றில் இல்லை.
ஆக இது ஏறக்குறைய பதினோராம் வசனம் முழுவதுமே இந்த யாவே கடவுள் எலியாவுக்கு எப்படி தோன்றுகிறார். இவன் கடவுளை பார்க்க வந்திருக்கிறான் ஓரேப்பு மலையில். எப்படி மோசே வந்து ஓரேப்பு மலையில் அல்லது சீனாய் மலையில் யாவையை சந்தித்தானோ, யாவையோடு உடன்படிக்கை செய்து கொண்டாரோ, யாவையிடம் வந்து பத்து கட்டளையை பெற்றாரோ, அதே போல ஒரு புது பொறுப்பை பெறுவதற்காக எலியா வருகிறார்.
அதே போல்
மலை மீது ஏறி வருகிறார். யாவையை பார்க்க வேண்டும் என்பது அவர் முக்கியமான நோக்கம். இப்போ யாவையே நான் உன்னை சந்திக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னென்ன முறைகளில் நிலைகளில் யாவையை இவரால் சந்திக்க முடிகிறது? நேரடியாக கண்ணுக்கு கண் அவரால் பார்க்க முடியாது. ஏன்னால் இது வட பாரம்பரியம். வட பாரம்பரியத்தை பொறுத்த மட்டில் யாவையை நேரடியாக பார்க்க முடியாது. பிம்பங்களைத்தான் பார்க்க முடியும், பிரதிகளைத்தான் பார்க்க முடியும், யாவையை பார்க்க முடியாது, நேரடியாக பார்க்க முடியாது. அவர் வந்து ஒரு ஆவி, ஆவிக்கு சமமானவர். அதனால் நேரடியாக அவரால் தொடர்பு கொள்ள முடியலை. அதனால் நான் உன்னை கடந்து போகிறேன், என்னை நீ கவனித்துக்கொள், என்னை பார் என்று சொல்கிறார். அதே மாதிரி அவர் காத்திருக்கிறார். முதலில் வந்து பெரும் சுழல் காற்று வீசியது. அந்த சுழல் காற்றில் யாவை இருப்பதாக யார் உணர்வது?
எலியா
எலியா. ஆனால் யாவை இருந்தாரா? இல்லை.
இல்லை.
இவனுக்கு ஏமாற்றம். பெரும் காற்று வருகிறது, இதில் யாவே இருப்பார் அப்படின்னு போகிறான். ஆனால் அவரால் யாரை பார்க்க முடியவில்லை?
யாவே.
யாவையை பார்க்க முடியவில்லை.
இனிய இதயங்களே, அரசர்கள் முதல் புத்தகத்தில் விளக்கங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
ஒரு மெல்லிய காற்றிலே, அசைந்தாடுகின்ற காற்றிலே யாவையை சந்திக்க முடியும். அப்போ யாவையை தான் எப்படி சந்திக்கிறேன் என்பதை ஒரு பட உருவிலே சுட்டி காட்டுகிறார். மீண்டும் வந்து நீ எங்கே என்ன செய்கிறாய் என்று ஆண்டவருடைய தூதர் கேட்டார்.